நமசிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கேன். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமா, ஆன்லைன் மூலமா ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னாங்க, சுகங்கள் பல தர இருக்கின்ற சுக்கிர பெயர்ச்சி. ஜனவரி 28, 2025 காலை 7 மணி 1 நிமிடத்திற்கு சுக்கிர பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சி ஒரு அற்புதமான பலன்களை இந்த 2 ராசிக்காரர்களுக்கு வழங்க இருக்குது என்று சொல்லலாம். பொதுவாகவே சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய காலம் ஒரு அற்புதமான காலகட்டம் தான். அதாவது தன ரீதியான விஷயங்கள்ல ஒரு பொருளாதாரத்தில், உலக பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றம், எல்லாத்திலுமே ஒரு நல்ல ஒரு அற்புதமான காலகட்டம்னா இந்த சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய காலகட்டம். அதுலேயும் அவர் ராசியாதிபதியாக இந்த உச்சம் பெற்றார்னா பெரிய ஒரு வளர்ச்சி. அதாவது இது வரைக்கும் பண ரீதியான விஷயங்கள்ல சற்று போராட்டங்களை இருந்தவங்களுக்கு இந்த போராட்டம் விலகக்கூடிய தன்மை வருது. ஒரு இடத்துல இருந்து பணம் வரணும், ஒரு பணம் புரளக்கூடிய தன்மை, இது எல்லாவற்றிலும் ஒரு சாதகத்தன்மையை, ஒரு அனுகூலத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்துது. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான 2 ராசிகள்னு சொல்லும்போது ரிஷப துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசியாதிபதியாகவே சுக்கிரன் வராரு. அதுலேயும் ரிஷப ராசிக்காரர்களுக்கு இன்னும் ஒரு படி மேலே. எப்படிங்க சார் அப்படின்னா, ராசியில இருக்கக்கூடிய குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை. ரிஷபத்துல இப்ப குரு இருக்காரு, இந்த குருவும் இந்த சுக்கிரனும் பரிவர்த்தனை. அப்ப ராசியாதிபதியும் லாபாதிபதியும் பரிவர்த்தனை, அற்புதமான பரிவர்த்தனை. இந்த பரிவர்த்தனை நம்ம பொதுவாக பரிவர்த்தனை யோகத்துல ஒரு அற்புதமான பரிவர்த்தனை சொல்லுவோம். அந்த அடிப்படையில இந்த மீனத்துல சுக்கிரன் இருக்கக்கூடிய காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த ரிஷப துலாம் ராசிகள் இருக்கும். எந்த முயற்சி எடுத்தாலும் அதுல சக்சஸ் ஆகும். தடைப்பட்ட ஒரு முக்கியமான திருப்பம் நிகழும். ஒரு முக்கியமான நல்ல நபர்களை சந்திப்பது, ஒரு முக்கியமான தொழில் பிராப்தம் அமைவது, ஒரு முக்கியமான இடத்தை விசிட் பண்ணுவது, ஒரு இடத்தை முடிப்பது, ஒரு பொருளாதாரத்தில் ஒரு நல்ல மாற்றம் தருவது. அதாவது இந்த பெண் பார்த்துட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு உடனடியாக இந்த பெண் பார்க்கக்கூடிய அமைப்பானது உடனடியாக அது கைகூடுவது, இது போன்ற அத்தனை விஷயங்களையும் ஒரு வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மீன ராசியில சுக்கிர பகவான் உச்சம் பெறக்கூடிய காலகட்டம் இருக்கு. இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக இந்த ரிஷபம் மற்றும் துலாம் ராசிகளுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை நீங்கள் உறுதியாக எதிர்பார்க்கலாம் என்று சொல்லலாங்க. இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியின் போது அந்த பெருமாள் கோவிலுக்கு, அந்த சுக்கிர பெயர்ச்சி அன்று உங்கள் ஊருக்கு அருகாமையுள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று மகாலட்சுமி தாயாருக்கு நீங்க வந்து நெய் விளக்கேற்றி வழிபட்டு வாங்க. நிச்சயமா இந்த பயிற்சி ஒரு அற்புதமான நல்ல பலன்களை ரிஷப துலாம் ராசிக்காரர்களுக்கு வாரி வழங்கும் என்று சொல்லலாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.